ஹாய் குட்டீஸ், இப்போ நம்ம பார்க்க போவது ஒன்பதாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தின் உள்ள உயிர்வகை பாடத்தின் உள்ள பயிற்சி நாட்களை பத்தி பார்க்க போறோம். வாங்க குட்டீஸ், பயிற்சி நாட்களை போலாமா? முதலில் பல உள் தெரிக. இதுல ஒரு கேள்வி கொடுத்து கீழே நான்கு பதில்கள் கொடுத்திருக்காங்க. எது சரியான பதிலும் எடுத்து எழுதணும். முதல் கேள்வி, ஒன்று அறிவதுவே உற்று அறிவதுவே இரண்டு அறிவதுவே அதனோடு நாவே. இவ்வடிகளின் அதனோடு என்பது எதை குறிக்கிறதுன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. பதில் என்னன்னா தொடு உணர்வு. அடுத்தது குருவினா. மூன்று அறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கு அறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்து அறிவதுவே அவற்றோடு செவியே. இவ்வடிகளின் தொல்காப்பியர் குறிப்பிடுவ மூவறிவு நான்கறிவு ஐந்தறிவு உயிர்கள் யாவேன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. பதில் என்னன்னு பார்ப்போமா? அறிவும் ஆற்றலும். உற்றறிதல் கூட்டல் சுவைத்தல் கூட்டல் நுகர்தல். இது வந்து புலன்கள் வந்து மூக்கு, உயிர்கள் வந்து கரையான் எறும்பு, அறிவு வந்து மூன்றறிவு. அடுத்தது உற்றறிதல் கூட்டல் சுவைத்தல் கூட்டல் நுகர்தல் கூட்டல் காணல். புலன்கள் வந்து கண், உயிர்கள் வந்து நண்டு தும்பி வண்டு, அறிவு நான்கறிவு. அடுத்தது உற்றறிதல் கூட்டல் சுவைத்தல் கூட்டல் நுகர்தல் கூட்டல் காணல் கூட்டல் கேட்டல். புலன்கள் வந்து காது, உயிர்கள் பறவை விலங்கு, அறிவு ஐந்தறிவு. அடுத்தது அறிவையும் உயிரினங்களையும் தொல்காப்பியர் எவ்வாறு தொடர்பு படுத்துகிறான்னு சொல்லி கேள்வி கொடுத்திருக்காங்க. பதில் என்னன்னு பார்ப்போமா? அறிவு நிலை உணர்வு உயிரினங்கள். ஓரறிவு உயிர் தொடுதல் உணர்வு மட்டும் உடையவை, புல் மரம். ஈரறிவு தொடுதல் உணர்வுடன் நாவினால் சுவைத்தறிதல் உடையவை. உயிரினம் சிப்பி நத்தை சங்கு கிளிஞ்சல். மூவறிவு உயிர் தொடுதல் நாச்சுவை மூக்கால் நுகர்தல் கண்ணார் காண்டல். உயிர்கள் வந்து கரையான் எறும்பு செல் ஈசல் தப்பாம்பூச்சி பட்டாம்பூச்சி. நான்கறிவு உயிர்கள் தொடுதல் நாச்சுவை மூக்கறிவு முகர்தல் கண்ணார் காண்டல். உயிர்களுக்கு வந்து நண்டு தும்பி ஈ குளவி. ஐந்தறிவு தொடுதல் நாச்சுவை மூக்கால் முகர்தல் கண்ணால் காண்டல் கேட்டல். உயிரினங்கள் வந்து பறவை விலங்கு. ஆறறிவு தொடுதல் நாக்குச்சுவை மூக்கால் முகர்தல் கண்ணால் காணல் செவியால் கேட்டல். இவை ஐந்தும் ஐம்பொறிகளால் அறியும் ஐம்புலன் அறிவுகள். அவற்றுடன் ஆறாவது அறிவாக மனதால் அறியும் அறிவுடைய உயிரினங்கள். உயிரினங்கள் வந்து என்னதுன்னா மனிதன். எல்லாருக்கும் இந்த காணொளி மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொளியில் வேறொரு படத்தை பற்றி பார்ப்போம். இந்த காணொளி பிடிச்சிருந்தால லைக் பண்ணுங்க. அப்படியே யார் யாருக்கு இந்த காணொளி தேவைப்படுதோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிருங்க. நன்றி.